சஞ்சாரம்! சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
உம்மா வாப்பா உறவுசனம் எல்லாம் சேர்ந்து எனக்கு சாஹிப் என்று பேர் வச்சாங்க. அதை விட்டு போட்டு வேற என்னென்னமோ வச்சு பேசுவானுவ. பெரிய மனுஷன் விட்டு போட்டனா இல்லாட்டி நடக்கிற சங்கதியவே.
எங்கட சோப்பு சாஹிபு நானா? என்ன செய்தி, என்ன செய்தி,
என்ன செய்தி, என்ன செய்தி? புகத்துல வைங்க செய்தியில. அதென்ன சோப்பு சீப்பு? நீங்கள் எனக்கு சோப்பு என்று பேர் வச்சு பேர்த் சர்டிபிகேட் எழுதி தாளாட்டு மாட்டீங்க. சும்மா இந்த ஜுவால ஏத்தவான வருவான.
என்ன சாஹிபு நானா? நான் அப்படி என்னதான் தவறா பேசிட்டேன்?
என்ன தவறா, என்ன தவறா பேசல நீங்க? என் பேரை சரியா சொல்ல பழைய யூசுப் நானா.
அத சொல்றீங்களா? இங்க பாருங்க சாஹிபு நானா, நீங்க முந்தி ஒரு பழைய பைசிக்கல்ல பின்னால சாமான்களை கட்டிக்கொண்டு மணிப்பொட்டி வியாபாரம் பண்ணுவீங்க.
மணிப்பெட்டியும் மணிப்புட்டும் விஷயத்தை சொல்லுங்க யூசுப்.
அந்த பொட்டியில சின்ன பிள்ளையோட விளையாட்டு சாமான், பொம்பளைகளுக்கு தேவையான சாமான் எல்லாம் கலர் கலரா தொங்கும். அப்ப நீங்க அழகா நீட்டி கீட்டி கத்திக்கொண்டு வருவீங்க தெரியுமா? இப்ப கூட காதுக்குள்ள கிங்னு கேக்குது, சோப்பு சீப்பு காப்பு கண்ணாடி லாபாய் லாபாய், உம்மா வாங்க ஆச்சி வாங்க தாத்தா வாங்க அப்படின்னு மூச்சு விடாம கத்தீங்க அந்த காலத்து. அதனால
அதனாலையும் முள்ளுவாலையும் என்ன யூசுப் நானா சொல்றீங்க?
ஊருக்குள்ள உங்களை பத்தி தாராவது விசாரிச்சா, அந்த சோப்பு சீப்பு காப்பு சாய்புனாவா அப்படின்னு தான் கேட்பாங்க. காலப்போக்குல சீப்பும் காப்பும் கலந்து வைத்து இப்ப சோப்பு மட்டும்தான் மிச்சம். அதுதான் நானும் சோப்பு சாய்பு நானான்னு பேசிட்டனோ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க யூசுப் நானா, எங்கட வாப்பா எத்தனையோ புஸ்தகத்துல பெரட்டி பெரட்டி பார்த்து வச்ச பேரு சேகு அப்துல் காதிர் சாஹிபு மரிக்கார். முழு பேரும் கூப்பிட கஷ்டம்தான். அட்லீஸ்ட் சாஹிப் என்று சரி கூப்பிட வேணாமா?
சாய்பு நானா சும்மா குழம்ப வேணாம். உங்களோட அந்த அடையாளம் காணத்தான் ஒரு சோப்பை சேப்பாக்கி கூப்பிடுறாங்க. ஊருக்குள்ள உங்களையும் சேர்த்து 3 சாய்பிக்கு அவங்க தாரண்டு பிரிச்சு அறியத்தான் நீங்க சோப்பு சாஹிபு, ஒருத்தர் சோம்பர சாஹிபு, இன்னொருத்தர் வந்து சோத்துப்புடி சாஹிபு.
சோம்பர சோம்பர சாஹிபு தெரியும். அது யாரு? சோப்பு சோப்பு பொடி சாஹிபு
அவர் தெரியவா அவங்களுக்கு? பழைய அந்த கொட்டப்பாக்கு வியாபாரி.
அவரா?
அவரே தான் அந்த பகல் சாப்பாட்டுக்கு பவுரு முட்டை திண்டு போட்டு பள்ளிக்கு முன்னால வந்துட்டு இருந்தாரு. அங்க ஒரு கடையில போட்டி, ஒரு சவன் சோத்த ஒரு கறியோட திண்டா 1000 ரூபாய் பரிசு. சாய்பு நானா ரெடியாவே முழு சவன் சோத்தையும் ஒரு மணி விட்டாம வள்ளிக்கு அடிச்சிட்டார். அண்டையிலேருந்து அவருக்கு வச்ச சோத்துப்புடி சாய்பு நானா அந்த பேரு இன்றைக்கு வரைக்கும் நிலைச்சு நிக்குது. அது சரி, நீங்க வார நேரம் தாருக்கோ ஏசிக்கொண்டு வந்தீங்க இல்லையா? என்ன
அதுவா, டீ கடை சமது எனக்கு தான்.
அவர் கைச்சிட்டீங்க.
டீ குடிக்க அவரோட கடைக்கு போனேன். சரியான சனம். சமது நான என்ன கண்டதுமே எங்கட சோப்பு சாமி எனக்கு சாயம் கட்டியா ஒரு மசாலா டீ போடு புள்ளண்டு தகர குரலா சொன்னார். சுத்தி இருந்த கூட்டம் எல்லாம் பகாண்டு சிரிச்சுது. எனக்கு மானம் மறுவாது எல்லாம் போன மாதிரி இருந்துச்சு.
நீங்க பேசாம வந்துட்டீங்களா?
எப்படி பேசுறது யூசுப் ராணா? ஏற்கனவே குடிச்ச டீ கடுகு கடிச்ச பெட்டிஸ் கடுகு மலை போல ஈக்க செல்ல ஏசவா ஏழு ஒத்திட்டு வந்துட்டேன்.
அண்ணன் மைமூன் எங்களே பார்த்து கொண்டீங்க. வாங்க சாய்பு, நான் என்ன சார் நீங்க குடிச்சிட்டு போயிடும். துரியங்கா விதைய சீவி போட்டு அதுல பசுப்பால் ஏலம் எல்லாம் போட்டு பிளெண்டர்ல போட்டு இந்த சீசனுக்கு சமைப்பா பாருங்க. துரியங்கா ஜூஸ் குடிச்சா காண காணவே சூட்டு இறங்கும். வாங்க வாங்க வாங்க, நீங்க உங்களுக்கு சூடு இறங்குறதுக்கு.
சரி சரி, தாங்க அதே தாங்க, வாரு வாரு.
என்னப்பா ரெண்டு பேரும் இந்த ரோட்ல பேச்சு? நான் ஜூஸ் வச்சு காத்து கொண்டு ஈக்கன். இந்தாங்க சாச்சா, சாச்சா ஜூஸ் குடிச்சிட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்களேன் நீங்க.
ஜூஸ் ஜூஸ்னா சொல்லி வேலை இல்லை மைமோனா. 2 கப்பு வேணும் மைமூனிடம் கேட்டேன், குடிச்சு பார்க்க ஒண்ணு எடுத்து போக ஒண்ணு, நோனாவுக்கு எடுத்து போக ஒண்ணு.
அம்மானே, இப்ப எங்கட சாய்வு சாச்சாவுக்கு ஜூஸ் பார்த்தாலும் சஸ்ன்னு சொல்லி பாட்டெல்லாம் வரும்.
அது சரி மைமூன், இங்க நீங்க வீட்டுக்கு வாரீங்க, இவ்வளவு நேரம் எங்க போனா நீங்க?
இந்த வெள்ளன கடையாப்பத்துக்கு ஆப்ப வாங்க நான் ஃபரீதா தாத்தாட்ட வீட்டுக்கு போனேன் அப்பா.
ஓ சரி சரி சரி. ஆ
அங்க சரியான ஜனம். எங்கட தொங்கலூட்டு இந்த சம்சியாட புருஷன் ஷாலினானா அவனும் வந்திருந்தார்.
ஓ ஓ
அப்ப ஆப்ப சுட்டு கொண்டு இந்த ஃபரீதா தாத்தா என்னைய பார்த்து மைமூன் தாத்தா என்ன ஓணும் அப்படின்னு சொல்லி கேட்டா.
இனி இனி இனி
இனித்தானே அப்பா பெரிய பலாயே நடந்துச்சு.
என்ன
ஃபரீதா தாத்தா என்ன ஓணும்னு கேட்ட சிறுக்கு நான் இந்த பானியாப்பா பானியாப்பா சொல்லி சும்மா சத்தமா சொன்னேன். அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன மைமூன் நடந்துச்சு?
அண்ணா அப்படி கேளுங்க. அங்க ஆப்பெடுக்க வந்த அந்த ஷாலினானா டடாசன் எழுப்பி என்னைய பார்த்து கத்த தொடங்கிட்டார் ஐயா.
பாருங்க மைமூன் தாத்தா, ஆக்கள் நிறைஞ்சிருக்க இடத்துல சும்மா பானி ஆப்ப பானி ஆப்ப என்று பட்ட பேர் சொல்ல வரவானம் சரியா? நானும் எவ்வளவு நாளைக்கு தான் பொறுக்கிறேன். பொம்பளை சுத்தி சும்மா விடுறேன். இல்லாட்டி இந்த சாலினாட கோலத்தை பார்த்தா நீங்க தாங்க மாட்டீங்க. போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
இப்படி கத்திட்டே போனேன். அந்த மனுஷனுக்கு பானி ஆப்பன்னு சொல்லி பட்டு பேர் இருக்கிறத பத்தி எனக்கு கொஞ்சம் சரி தெரியாப்பா.
எங்களை சாஹிப்பு நானாக்கும் இதே கேஸ். டீ கடை சமதி நானாவோட குழவி கொண்டு வந்தீங்காரோ.
இதானே பார்த்தேன். இன்றைக்கு பட்ட பேர் வைக்கிறேன், செல்ல பேர் வைக்கிறேன், கதை மாதிரியா ஈக்கை.
<laughs> நம்பினா நம்புங்க. அன்றைக்கு எங்கட பள்ளி வாசல் லவுட் ஸ்பீக்கர்ல ஒரு மரண அறிவித்தல், அதான் ஜனாசா அறிவித்தல் ஒன்று போச்சு. அந்த அறிவித்தல் போன பசந்த பார்க்கணுமே, நானே சொல்லி காட்டுறேன்
சரி சரி, எப்படி போச்சு சொல்லுங்க சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜனாசா அறிவித்தல் ஒன்று. பணியவளவு சாதிக் நானா காலமானார். அன்னார் புறாக்குஞ்சி பரீது அப்துல் காசிம் மலக்கட மதீன் பச்சரிசி பாய்ஸ் ஆகியோரின் தந்தையும்.
என்று சொல்லிக்கொண்டே போனாரு. எனக்கு 99க்கு ஏறிட்டுது. இப்படி பப்ளிக்கா பட்ட பேரை சொல்றது நல்லமா? நேரே மோதினார்கிட்ட பெய்த்து காரணத்தை கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார் சாஹிப் நானா?
நீங்க சொல்லுறது சரி சாஹிப்னா, சும்மா பரீது காசிம் பாய்ஸ்ன்னு சொன்னா ஊர்ல ஒருத்தருக்கும் தெரியாதுன்னு மைய வீட்டுல ஆட்கள் எழுதி தந்ததால நான் வாசிக்கிறேன். இது நித்திய பிரச்சனை.
இத கேட்டா அழுகுறதா சிரிக்கிறதா என்றே தெரியல சாஹிப் நானா. சிரித்து கொண்டே அழ வேண்டியதுதான்.
இன்றைக்கு எல்லாருக்கும் தான் பட்ட பேர் வைக்கிறாங்கப்பா.
சிரித்து கொண்டு
அத நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி பெருமையா கூட பேசிக்கொள்றாங்க. அன்றைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போற வழியில ஐஷா தாத்தா அவ வந்து கொண்டிருந்தா.
ஊருக்குள்ள 5 ஐசா இருக்கு. நீங்க தானே சொல்றீங்க, அந்த பச்சை தண்ணி ஐசாவா இல்ல அந்த பாறை கடை ஆப்பம் அந்த ஐசாவா? மூக்குத்துக்கு ஐசாவா?
நான் பாருங்க பாருங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நீங்களே பட்ட பேருக்கு சட்டப்படி ஏசி போட்டு மொட்டை வாக்குல பேசுறீங்களே.
மன்னிச்சுங்க மைமுன், பழக்க தோஷம் பழக்க தோஷம். நாக்கு மறந்தாலும் மூக்கு மறக்காதுன்னு சும்மாவா சொன்னாங்க. சரி சரி, நீங்க விஷயத்துக்கு வாங்க, நீங்க விஷயத்துக்கு வாங்க.
நீங்க சொல்ற ஒரு ஐஷாவும் வரல.
அப்பா
எங்கட ஹாஜியா ரோட்டு ஐஷா தாத்தா தான் வந்து கொண்டிருந்தா. அண்ணா அவட மோமெல்லாம் சும்மா கடு கடுன்னு நீந்திச்சு. என்ன ஐஷா தாத்தா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? அதை பத்தி கேட்க வேணாம் மைமூன், என் பேத்திட ஐடென்டி கார்டு விஷயமா எங்கிட்ட அந்த கிராம சேவகர் ராலாமி கிட்ட ஐத்தான் அந்த சுருட்டு ராலாமி கிட்ட போனே. மனுஷன் வீட்டுல இல்ல. அவட பொஞ்சாதி கிட்ட ராலாமிய பார்க்கணுமே என்று சொல்லி என்ன சிறுக்கு நினைச்ச நினைச்ச டைமுக்கெல்லாம் இங்க வரவானா, ஆபீஸ் டைமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சல் புல் சல் புல்னு சொல்லி எந்த முகத்துல பாஞ்சா பாருங்க. மனுஷன் சுருட்டு ராலாமியண்டா பொம்பளை சூட்டு ஹாமினை போலன்னு சொல்லி நான் நினைச்சு கொண்டே போனேன். பாத்தீங்களா? சும்மா இந்த பொம்பளைக்கு நான் பட்ட பேர் சூட்டிட்டேன் இல்லையா?
இனி அது காலக்கிரமத்துல பிக்சட் பேராமாயிரும். அது மட்டுமா, இன்னும் ஊருக்குள்ள வேலை செய்யற பிரின்சிபல் சேர்மாரு டீச்சர்மாரு கொஞ்சம் கண்டிப்பா நடந்தா போதும், பட்ட பேர் வச்சிருவாங்கோ.
<laughs> சரியா சொல்லிட்டீங்க யூசுப் நானா, சரியா சொல்லிட்டீங்க. எங்க ஸ்கூல்ல மிச்ச காலமா இந்த சயின்ஸ் படிக்கிறாரு இந்த காத்தூன் டீச்சர்.
எம்பிட்டு நல்ல டீச்சரா, இந்த கஷ்டமான சயின்ஸ் பாடத்தையும் சும்மா கதை போல சொல்லி கொடுக்கிறா அப்படின்னு சொல்லி பேத்தி மரியம் செல்வாப்பா. பாவம் அப்பாவி டீச்சரப்பா.
அந்த அப்பாவி டீச்சர்களுக்கு தான் சில அடப்பாவிகள் இந்த புடிச்சு கொள்றானுவ. சரியா ஜாமத்துல அவங்க கால் பண்ணி, டீச்சர் நீங்க காத்தூனா அறத்தூனா முழுத்தூனா முக்கால் தூணா காணலாம். அதுக்கு போற டீச்சருக்கு தூக்கமே இல்லை.
எப்படி போகும் மாஸ்டர், கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறதுக்கு எங்கட புள்ளிகள் சில கை மாறலையா இது?
இந்த பட்ட பேரு கூத்து எங்கட காலத்துல இருந்தே ஈக்குது. நான் படிப்பிற காலத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க மாஸ்டர், சொல்லுங்க.
என் வகுப்புல ஒரு பொடியன் இருந்தான், பேரு மொஹப்பத்.
ஆ ஆ ஆ
எந்த கேள்வி கேட்டாலுமே அவன் தார பதில் கத்திரிக்காய் தான் சொல்லுவான். எதை கேட்டாலும் கத்திரிக்காய்.
டேஸ்டான வத போல ஐயோ.
அடே டே மொஹப்பத், உலகம் என்ன வடிவட்டாடு கேட்டா கத்திரிக்காய் என்பான். இலங்கையோட தேசிய பறவை என்னன்னு கேட்டா அதுக்கும் கத்திரிக்காய். இப்ப எதை கேட்டாலும் கத்திரிக்காய் கத்திரிக்கான்னு சொல்லுவான். கடைசியில வகுப்பு பொடியம்மாறு கத்திரிக்காய் முகப்பத்து பேர் வச்சுட்டானுவ. அவர் மௌத்தான வரைக்கும் அது அதே பேர் இருந்துச்சு. இப்ப மௌத்துக்கு புறவும் தொடருது.
அது எப்படி மாஸ்டர்?
அது எப்படி மாஸ்டர்?
ரெண்டு பேரும் கேட்டுட்டீங்க, சொல்றேன். அவருக்கு
நீங்க இப்படி செல்ல கொல எனக்கு வேண்ட ஸ்கூல் உள்ள ஞாபகம் ஒன்று வரும். இந்த காலத்துல பால் கொடுத்தாங்க இல்லையா ஸ்கூல் வரல, பிள்ளைகள் பால் குடிக்கிற இல்ல.
ஓ ஆ ஆ ஆ
நீ எனக்கிட்ட வந்து குடுக்கிறேன், நீங்க குடிங்களே நீங்க குடிங்களேன்னு சொல்லி நான் குடிக்கிறேன். எல்லாத்துல பாலே சேர்த்து குடிக்கிறேன். சரியா? நீ எனக்கு ஒரு பால் பொட்டின்னு சொல்லி ஒரு பேர்
பால்
தான்
அது சரி,
போட்டியா?
சொல்றேன்.
இப்ப விஷயத்துக்கு வரோமே.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ எப்படி?
நான் சொன்னேன் இந்த முகம்பத், இந்த கத்திரிக்காய் முகம்பத் மௌத்தான பிறகும் அதுக்கு புறம் தொடருது. அது எப்படின்னு சொன்னா, அவருக்கு 4 ஆம்பளை புள்ளைகள்.
ஆ
மூத்தனுக்கு வச்சுட்டான் மூத்த கத்திரிக்காய், அடுத்தவனுக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காய், அடுத்தது கெட்ட கத்திரிக்காய், அந்த மெலிஞ்ச கடைசி பொடி எனக்கு வந்து காஞ்ச கத்திரிக்காய்.
ஆ
பாத்தீங்களா என்ன மெச்சா பட்ட சூட்டானுவன். இதெல்லாம் சரியில்லாத வேலையும் சுப்பனானா.
அது என்ன உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இன்னொரு சம்பவம் எனக்கு வருது. நான் பாடம் நடத்தி கொண்டிருக்க செல்லு ஒரு பொம்பளை தடாருன்னு வகுப்புல பூந்தா.
ஆ
அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்னாச்சு என்ன என்னாச்சு என்ன?
இந்த வகுப்புல இருக்க பொடியன்மார் கொஞ்சம் தண்டிச்சு வைங்க சார். இந்த மவள்ட இந்த கொண்டையை வச்சு 10 பேர் வச்சிருக்கானுவல். மவள் வீட்டுல வந்து ஒரே அழுவு.
இப்படி சொல்லிட்டே போனா. அப்ப நான் அவ பார்த்து, உங்களோட மகளை காட்டுங்க, குழப்புறது யாருன்னு விசாரிக்கிறேன். உடனே அந்த பொம்பளை வகுப்புல நின்ற தன்னை மகளை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா?
ஏய் எலிவால், இங்க வந்து உன்னை கொலப்புற பொடியன் மாற காட்டு கவா.
என்று சொன்னா. மத்தவங்க எப்படி போனாலும் பெத்தவங்களே தங்களோட புள்ளை எப்படி பட்ட பேர் சூட்டி கூப்பிட செல்ல நினைச்சா பெரிய யோசனை ஆகிக்குது யூசுப் நானா.
உண்மைதான் மாஸ்டர், உண்மைதான். இப்படி பார தூரம் அறியாம பட்ட பேர் வச்சு அதை சத்த பேராக்க பாக்குறாங்கோ. எனக்கும் மறக்க இல்லாத ஒரு சம்பவம் நீங்க மாஸ்டர். அது இப்ப நினைச்சாலும் சிரிப்பு தான் வருது.
சொல்லுங்க. ஆ
சும்மாக்கு பள்ளிக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ
எனக்கு முன்னால முனாஸ்னானா வெள்ளையும் சொல்லையுமா தொப்பியும் கப்பியுமா போய்க்கொண்டு இருந்தாரு.
ஆ
அவரோட சாரத்துக்கு பின்னால பெரிய கோழி சாயம் அப்பி இருந்துச்சு.
ஆ
நான் கோழி சாயம் கோழி சாயம் சத்தம் போட்டு சொன்னேன்.
அப்ப எனக்கு நடந்த பானியாப்ப கதை தான் இது.
அதேதான் முனாஸ் நானா என்ன முருகி பார்த்தாரு. யூசுப்பு நானா நீங்க ஊரை குழப்புறது போகாததுக்கு இப்ப என்ன குழப்ப வாரீங்களா? ஜும்மாக்கு கூட போக விட மாட்டான்னு சும்மா குழப்ப வந்துட்டான்னு சொல்லி சீறி கொண்டு நின்றாரு.
ஆ
பொறவுதான் வெளிச்சமான அவட்ட பட்ட பேரு கோழி சாயம்னு சொல்லி.
ஒருவருட குறைய பத்தி அவர் விரும்பாத ஒன்றை பத்தி பேசுறதுதான் இந்த பட்ட பேரு. சிலர் உருவத்துல கட்டை அடிப்பாங்க, எங்கட மைமுதாத்து சொன்ன மாதிரி.
ஓ ஓ
உடனே அதை வச்சு 1000 பட்ட பேர் சூட்டுறாங்க. கட்ட கைஜா, கட்ட காசி, மிவ சொன்ன மாதிரி கட்ட பொம்மன், கட்ட குட்டி, இப்படி.
ஓ கட்ட ஓ உண்மை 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 உண்மை.
ஒருத்தர் சும்மா சரி நெட்டாயிருந்தா போதும், என்டனா பனைமரம் என்றும், நடுத்தர வழுக்கையா இருந்தா போதும் ஏர்போர்ட்னு பேர் வச்சிடுவானுவ. இந்த கட்டை நெட்டு எல்லாம் அல்லாட படப்பு. இதுல வேற இந்த கொரகான்றது எவ்வளவு பெரிய தப்பு.
வலது குறைஞ்சவங்களை அவங்களோட குறைபாட்டை வச்சு பட்டம் சூட்டுறாங்க.
ம்
எங்கள்ட ஊர்ல ஒவ்வொரு காணிக்கும் ஒவ்வொரு பேரு.
ஆ ஆ
வாப்பரையன் வளவு, செவுடன் வளவு, நொண்டிக்காக்க வளவு.
அத பார தூரத்தை உன்றாம இன்னொருத்தர மனுஷ புண்படுத்துறாங்க யூசுப் நானா. நபியல் நாயமான மனைவிமார்கள் ஒருவரான அன்னை ஷஃபியா நாயகி கொஞ்சம் கட்டையான தோட்டத்தை உடையவங்க. அவன்கிட்ட கட்டையான தோட்டத்தை ஆயிஷா நாயகி கேள்வி பண்ணிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட நாயமாங்க, ஐஷாவே உங்களோட வார்த்தையை கடல்ல போட்டாலும் கடல் நீர் அனைத்தும் அழுக்காய்விடும் சொன்னாங்க. இந்த பட்ட பேரை பரவலா பேசப்பட காரணம் உண்டிக்குது. நாம எப்போதுமே மத்தவோட குறைய தேடுறதுலயே குறியா இருக்கிறோம். எங்கட நாம பாதுகாக்காம இருக்கிற காரணம். நாங்க எப்போதுமே எங்களை தாழ்த்தி மத்தவங்களை உயர்த்தி மதிச்சு வாழணும். இதுதான் இஸ்லாம்.
இன்றைக்கு ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணினாலே மற்றவங்க ஓப்ப தூப்ப தான் வருது.
ஓ
பட்ட பேரு சூட்டுறது போல ஒன்றுதான் இது.
ஓ ஒருவன் குடிகாரனா இருக்கேலும் காவாலியா இருக்கேலும், ஆனா அவனை மானபங்கப்படுத்துவதோ தாழ்த்தி பேசுவதோ எங்களுக்கு உரிமை இல்லாத விடயம். அவன் செயலை கண்டித்து பேசலும், ஆனா அவனை அவமானப்படுத்த எங்களுக்கு எந்த விதமான சட்டமும் இல்லை. இது அல்லாவுக்கு பொருத்தமான விடயம்.
இந்த ஃபேஸ்புக்கை பத்தி சொன்னேன் நான் தானே.
ஓ.
ஒரு பொம்பளை 2 லட்சம் ரூபா மோசடி செஞ்ச ஒருத்தரை லைவ் வந்து தாறுமாறா திட்டுறா.
ஓ, நானும் பார்த்தேன்.
அதே போல இன்னொருத்தர் வந்து சமூக சேவை செய்யற ஒருத்தரை பண மோசடிக்காரன்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு.
ஓ.
அதே போல இந்த குடும்ப பிரச்சனை, காணி பிரச்சனை எல்லாம் இந்த ஃபேஸ்புக் வழியா வந்து சமூகத்தை நாரடிக்கிறாங்க.
இதையெல்லாம் எங்கட சமூகம் எப்பதான் உணர போகுதோ. சரி சரி, நேரம் போயிட்டு. அப்ப நான் போயிட்டு வாரேன் யூசுப் நானா மாஸ்டர்.
என்ன அவசரி, நானும் வாரனே உங்கள்ட்ட.
சரி வா வா மாஸ்டர், போம் போம்.
சஞ்சாரம்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதீசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம்.